ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கு பேர் என்னப்பா? உனக்கு தெரியுமா?
Net.
இன்வெர்டரா? இதுக்கு பேர் இன்வெர்டரா? நீ சொல்லு. தெரியாதா?
U P C.
UPS.
Ah, U P S.
இதுக்கு பேர் யூபிஎஸ் இல்லையா? யூபிஎஸ் ஓட ஃபுல் ஃபார்ம் என்ன? U P S, undisturbed power supply. Undisturbed power சப்ளைனா என்ன? பவர் கட் ஆனாலும் ஒர்க் பண்றதுக்கு கொஞ்ச நேரம் இதுல இருந்து கரண்ட்டை வந்து நமக்கு சப்ளை பண்ணும். டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பவர் கட்டுனால நம்மளோட கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒர்க் வந்து எந்த பாதிப்பும் இல்லாம சேவ் பண்ணி வைக்கணும், ஃபைலை கரப்ட் ஆகாம பார்த்து பாதுகாக்கணும் இல்லையா? இல்லாட்டி நீங்க ஜஸ்ட் இந்த பேட்டரி யூபிஎஸ் இல்லாம டைரக்டாவே வந்து மானிட்டரையும் சிபியும் கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு ஃபைல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இமீடியட்டா பவர் கட் ஆயிடுச்சுன்னா நீங்க அந்த ஃபைலை சேவ் பண்ணதுக்கு முன்னாடி கட் ஆயிடுச்சுன்னு வைங்க, நீங்க பண்ண ஒர்க் எல்லாமே எரேஸ் ஆயிடும், அதுல ஸ்டோரேஜ்ல நிக்காது. அப்படிதானே? அப்போ மறுபடியும் ஒர்க்கா அதை அந்த ஒர்க்கை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் ஷார்ட்டா யூபிஎஸ் நம்ம கம்ப்யூட்டர்கள்ல யாரு டெஸ்க்டாப்ல யூஸ் பண்ணுவோம். லேப்டாப்புக்கு யூஸ் பண்றது கிடையாது, டெஸ்க்டாப்புகளில் யூஸ் பண்ணுவோம். ஓகே, அப்போ டெஸ்க்டாப்ல வந்து ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா, ஏதோ ஒரு சம் ஃபைல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஃபோட்டோஷாப்லயோ வேர்டு, எக்ஸல்லு, பவர் பாயிண்ட்டு, உங்க எஜுகேஷனல் ரிலேட்டடா ஏதோ ஒரு ஃபைல் ஒர்க் பண்றீங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு பாதி ஒர்க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒர்க்கை முடிச்சிருக்கீங்க. இந்த சமயத்துல பவர் கட் ஆகுதுன்னு வைங்க. இப்போ நீங்க அந்த ஒர்க் பண்ண ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒர்க்கும் சேவ் பண்ணாம இருந்துச்சுன்னா லாஸ், மறுபடியும் அதை ரீஒர்க் தான் பண்ணணும். ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த யூபிஎஸ்ஸை யூஸ் பண்றோம். யூபிஎஸ்ஸை டைரக்டா பவர் சப்ளை இது பிளக் பாயிண்ட்ல கொடுத்துட்டு இந்த போர்ட் இருக்கா? இந்த பாயிண்ட்ஸ் பிளக் பாயிண்ட்ஸில் இந்த பிளக் பாயிண்ட்ஸை காட்டு. இந்த பிளக் பாயிண்ட்ஸில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், மானிட்டரு, அப்புறம் வேற என்ன யூஸ் பண்ணிக்கலாம், சிபியூ அதில் தான் யூஸ் பண்ணுவோம், மானிட்டர் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு மோடம் இருக்கு இல்லையா, இன்டர்நெட் கனெக்ஷன் மோடம், அதுவுமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கம்பெனிஸ்களில் அப்புறம் சில வீடுகளில் இன்வெர்டர் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து டா இன்வெர்டரில் டேரெக்டாகவே என்ன செய்வீங்க, நீங்கள் மோடத்தை கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இது வந்து சும்மா ஒரு ஸ்மால் செட்டப் ஆஃபீஸுக்கு அல்லது வீடுகளில் யூஸ் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதை எதுக்காண்டி நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, இதில் என்ன பர்பஸுக்காண்டி இதை எடுத்து வச்சிருக்கீங்க? இதில் Battery நீங்கள் இதை பவர் ஆன் பண்ணால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஏன் அப்படின்னா இது கிட்டத்தட்ட இதை யூஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணி ரொம்ப கிட்டத்தட்ட மாதங்களை கடந்துருச்சு. அதனால இதனுடைய பேட்டரியில நம்ம செக் பண்ணோம். எடுத்து கொடுத்தீங்க இல்லையா, இந்த பேட்டரியை செக் பண்ணும்போது பேட்டரியில வந்து உயிர் இல்லை இல்லையா, Battery உயிர் இல்லை. ஸோ இப்போ இதுல இத யூஸ் ஆகல அப்படின்ட்டு சிலர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த செட்டப்பையே அப்படியே தூக்கி தூர வச்சுட்டு வேற ஒரு புதுசா ஒண்ணு வாங்குவாங்க இல்லையா. அது வந்து நமக்கு எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி இல்லையா. ஜாஸ்தினா கிட்டத்தட்ட இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா. மினிமம் நல்ல ஒரு ஓரளவு குவாலிட்டி ஆகுனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூறு, அது பிராண்டுக்கு தகுந்த மாதிரி வேல்யூஸ் மாறிக்கிட்டே இருக்கும். ஹையர் எண்ட் இருக்குது இல்லையா. ஸோ வேல்யூஸ் ஸோ அப்போ அதை அவாய்ட் பண்ணணும்னா இந்த இதில் இருக்க Battery தானே நமக்கு ப்ராப்ளம், அதில் தானே சார்ஜ் ஆக மாட்டேங்குது. ஸோ அப்போ அந்த பேட்டரியை ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டு வேற ஒரு பேட்டரியை வாங்கி உள்ள இன்சர்ட் பண்ணி கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எக்கனாமிக்கலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புதுசாக ஒரு செட்டப் தேவை வாங்கணும்னு அவசியம் இல்லை. பேட்டரியை மட்டும் வாங்கி இது உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம ஃபர்தராக ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். அது more than one or two years வந்து ஒர்க் கண்டினியூஸாக நம்ம ஒர்க் பண்ணால் நல்லா நமக்கு சர்வீஸ் கொடுக்கும் அது இல்லையா. அதுக்கு வாரண்டியும் கொடுப்பாங்க. புதுசாக Battery வாங்குனீங்கன்னா ஒரு பிராண்டை பொறுத்து three months, six months, one year warranty எல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். ஏன்னா இப்போ அட் ப்ரெசன்ட் மார்க்கெட் ரேட் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி to eight hundred அந்த ரேஞ்சில் செல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ எக்ஸாக்ட் ரேட் வந்து நம்ம இப்போ சொ அதாவது சொல்ல முடியாது. ஏன்னா வீடியோ வந்து இந்த டைம்ல பார்க்கலாம், இன்னொரு ஏன்னா இந்த வீடியோ வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் கூட பார்க்கலாம். அப்போ மார்க்கெட்ல என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட் வேரி ஆகும். ஸோ அப்பப்போ அந்த டைமிங்ல என்ன மார்க்கெட் ரேட்டோ அதை கொடுத்து வாங்கி இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கணும். இந்த செட்டப்ல பேட்டரியை ரீப்ளேஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேக் சைடு திருப்பினீங்கன்னா ஸ்க்ரூஸ் நாலு ஸ்க்ரூ இருக்கு. இது அப்படியே அன்ஸ்க்ரூ பண்ணா என்ன ஆகும்? இந்த மாதிரி நாலு ஸ்க்ரூவையும் அன்ஸ்க்ரூ பண்ணிடும். பண்ணியாச்சா? சரி, பண்ணி வச்சிருக்கீங்க. பண்ண உடனே இது வந்து டாப்பா வந்து ரிமூவ் ஆயிடும். ரிமூவ் ஆகுது இல்லையா? சரி, இப்போ இதுல நம்ம புதுசா வாங்கின பேட்டரியை தான் நம்ம மாட்டி வச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ இதுல ரெட் கலர் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இதுல வந்து பிளஸ் பாசிட்டிவ், இது நெகட்டிவ், இது வந்து பிளாக். அது இண்டிகேட் போட்டிருப்பாங்க. அந்த ஒயர் கனெக்ஷன்லயும் அந்த கலர் தான் ஒயர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதாவது ரிலேட்டட் ஒயரை அந்தந்த இதில் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ பழசை இதை மாதிரி எடுத்து ரிமூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பழசை இது மாதிரி எடுத்து ரிமூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா புதுசை வாங்கி, இது இப்போ புதுசாக வாங்கிறீங்க, பழசை ஆல்ரெடி ரிமூவ் பண்ணியாச்சு இல்லையா? அதை புதுசை இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வேண்டி மறுபடியும் அதை சொல்லி காட்டுறேன். ஓகே, இப்போ இதுதான் அதில் இருக்கக்கூடிய செட்டப்பு. ஸோ இந்த பேட்டரியை மட்டும் நம்ம வாங்கி அது அந்த பிளேஸில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்தந்த கனெக்டரை வந்து அப்படியே கொடுத்துட்றோம். ஓகே, கனெக்ஷனை கொடுத்துட்டு ஸோ அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடும்.
ஓகே, இப்போ ஜஸ்ட் அதை பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அப்படியே என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட் இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்படியே வச்சு இப்படி கவுத்திக்கலாம், அல்லது சைடில் போட்டுக்கலாம். இந்த ஸ்க்ரூ ஒன்று ஒன்றையும் அது உள்ளே போட்டுரும். இப்போ இதுக்கு வந்து ஸ்க்ரூ டிரைவர் வந்து இந்த மாதிரி எந்த ப்ரொஜெக்ஷனும் இல்லாமல் இல்லையா, சில இதில் வந்து நீங்கள் எடுத்து மாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கும். அப்போது இந்த இடத்துல ப்ரொஜெக்ஷன் இருக்கும்போது இது உள்ளே போகாது. போகும்போது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இதை நான் தள்ளும்போது இங்கே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி லென்த்தி ப்ரொஜெக்ஷன் இல்லாத இல்லையா ஸ்க்ரூ டிரைவரை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு இல்லையா? இப்போ இந்த Battery குட் கண்டிஷனில் இருக்கும்போது இந்த பவரை ஆன் பண்ணோம்னா நமக்கு இண்டிகேஷன் வரணும். ஆன் ஆகுதுல்ல? முதல்ல உள்ள பேட்டரியில் ஆன் ஆகலை இல்லையா? ஸோ இப்போ நமக்கு சப்ளை கரெக்டாக இருக்கு. ஸோ ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா இதை டைரக்டாகவே வந்து ஒரு பவரில் கனெக்ட் பண்ணிட்டு இதில் மானிட்டர் இதுலனா இதுல எதுலனாலும் இந்த மூணு பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதுல எதுலனாலும் மானிட்டரோட பாயிண்ட்லையும் ஒரு பாயிண்ட்ல சிபியூடைய பவரையும் நீங்க மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வச்சுட்டு ஒர்க் பண்ணும்போது இது ஒருவேளை பவர் கட் ஆச்சுன்னா இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு twenty minutes to thirty minutes வரைக்கும் பவர் பேக்கப் நிற்கும். நீங்க அதுக்குள்ள உங்க ஒர்க்கை முடிச்சுட்டு சேவ் பண்ணிட்டு ஷட் டவுன் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே thank you. இப்போ இதுல Battery மாத்தியாச்சு இல்லையா? இப்போ Battery மாத்தினதுக்கு அப்புறம் இப்போ பாத்தீங்கன்னா இந்த இந்த செட்டப் காட்டுங்க.
இது வந்து மானிட்டரோட பவர், இது சிபியோட பவர். ஸோ இது ரெண்டும் நீங்கள் டைரக்டாகவே கொடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா? இப்போ இந்த ரெண்டையும் என்ன பண்ணுறோம், அன்பிளக் பண்ணி இதுலயே இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று நம்ம என்ன செய்கிறோம், மானிட்டரை இதுலேயும் சிபியூ இதுலேயும் கனெக்ட் பண்ணிட்டு இந்த இதை டைரக்டாக நம்ம அதில் கொடுத்துறோம் அந்த போர்டில். ஓகே, காட்டுறேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன். ஜஸ்ட் இதை இதையும் அன்பிளக் பண்ணி இதில் நான் ஒன்றில் ப்ளக் பண்ணுறேன், இதில் ஒன்று பண்ணுறேன், இதில் ஒன்று பண்ணுறேன். ஓகே, ரெண்டையும் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சி யூபிஎஸோட பவர் கார்டை டைரக்டாக போர்டில் கனெக்ட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ இது அப்படியே இருக்குது. பவரை போடுறேன். ஜஸ்ட் இப்போ இது ரெண்டுமே டைரக்டாக இங்கே கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் பேட்டரியை மட்டும் யூபிஎஸ் மட்டும் ஆன் பண்ணுறேன்னு வச்சுக்கோ. இப்போ பவர் சப்ளை இங்கே கொடுக்கும். இப்போ சப்போஸ் நான் இங்கே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஆஃப் ஆயிருக்கு சார்.
இதுக்குள்ள பவர்
அது ஆஃபில் இருக்குது சார்.
ஆஃப்ல இருக்கா? ஆன்லேயே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார்ஜ் போட முடியும்.
ம் இப்போ இதுல இருந்து தான் சப்ளை இது ரெண்டுக்கும் போயிட்டு இருக்கு.
சரி, அப்போ நம்ம மைனஸ் தானே சார்? எக்ஸாம்பிள் Battery இல்லை, அப்போ வீக் ஆக மாட்டேன்.
ம் சொல்லுங்க.
டேரெக்டாக இருந்துட்டால் தேவைப்படுத்தானே Battery பயன்படுத்த மாதிரி தான் யோசனை.
ஆ இல்லை, சார்ஜ் இதில் ஏற்கனவே நம்ம ஏற்றி வச்சிருக்கோம் இல்லையா, ஏறிட்டு இருக்கோம்.
பிரச்சனை இல்லையா?
ஒர்க்கிங் கண்டிஷனில் ஏறிக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் இப்போ பவர் வந்து இப்போ நான் பவரை கட் பண்ணுறேன். இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. இப்போ நான் மெயின் போர்டில் பவரை கட் பண்ணிடுறேன். பவர் வந்துட்டு இருக்குல்ல, ரெட் லைட்டை எரிஞ்சிட்டு இருக்கு, பவர் வந்துட்டு இருக்கு. இப்போ நான் பவரை கட் பண்ணிட்டா இங்கே வந்து இது எதுவுமே ஆஃப் ஆகலை.
புரியுது சார்.
உங்கள் ஒர்க்கு கண்டினியூவாக நடக்கும். பவர் கட் ஆகிட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. இது ஒரு பீப் சவுண்ட் கொடுக்கா.
ஆ
இப்போ இது ஒரு பீப் சவுண்டு உங்களுக்கு வார்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கு, பவரில் ஒர்க் ஆகலை, Battery யூசேஜில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வார்னிங் கொடுக்குது.
அதுக்கப்புறம் முடிக்கணும்.
சரிதா? இது ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷன் பேட்டரினா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் கொடுக்கும். அதுக்குள்ளே உங்கள் ஒர்க்கை முடித்து சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஷட் டவுன் பண்ணிக்கலாம் சேஃபாக.
சார்.
புரியுதா? அதுக்காக தான் இந்த இது. ஸோ எப்போ பவர் வருதோ, சப்போஸ் இம்மிடியட்டாக பவர் வருதுன்னு வச்சுக்கோ, நான் ஆன் பண்ணுறேன்.
இனிமே அந்த பீப் சவுண்டு உங்களுக்கு இதுல இருந்து வராது. ஏன்னா இப்போ பவர் சப்ளை வந்துருச்சு, அப்படிதானே? சரி, இதனுடைய பர்பஸ் என்னன்னு இப்போ புரிஞ்சுக்கிருச்சா? Okay, thank you.